பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட ப்ரீ ஆர்டர்ஸும் சொல்லியிருந்தாங்க நிறைய ஃபிஷ்ஷஸுக்கு. அவங்களுக்காகவே பிரத்யேகமாக பல வகையான மீன்கள் பல்வேறு கடற்கரைகள் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக எடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோம்னு பார்ப்போம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் வீட்டுக்கே டெலிவரி பண்ணணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோ சைஸ் வெள்ளை பாருங்க. அதனுடைய செதில தூக்கி காமிக்கிறேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் நம்ம எடுத்திருக்கோம். அப்புறம் வெலை மீன், ஒரிஜினல் வெலை மீனுங்க. இது வந்து நம்ம டூப்ளிகேட் வெலை மீன் இல்லை, ஒரிஜினல் வெலை மீனில் துண்டு கொடுத்துருக்கோம். அந்த அந்த துண்டு மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா. செதில் பார்த்தீங்களா, அந்த இதை தூக்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறமா தூண்டில் வெள்ளைச்சூரை கிட்டத்தட்ட ஒரே மீன் 22 கிலோங்க. ஒரு மீன் 22 கிலோ சைஸ். அந்த அளவுக்கு பெரிய சைஸ் வெள்ளைச்சூரையில் தான் நம்ம துண்டு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் தூண்டில் வெள்ளைச்சூரை. இப்போ நமக்கு வெள்ளைச்சூரை நம்ம தூண்டில் கொடுக்கறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறமா BLUE CRAB, ரொம்ப நாளைக்கு அப்புறமா BLUE CRAB வந்துருக்கு. ஓலக்கால் நண்டுன்னு சொல்லுவாங்க. பெர் கேஜி ஜஸ்ட் 4 தான் இருக்கும். அப்புறமா ரெட் நண்டு, இந்த ரெட் நண்டும் கிலோவுக்கு 4 to 5 நிற்கக்கூடிய ரெட் நண்டு, நல்ல சதவுள்ள நண்டு, எல்லாத்துக்குமே நல்லா கால் இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான நண்டுங்க. அப்புறமா விளமீன், பெரிய சைஸ் விளமீன் 400 கிராம் அரை கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய விளமீன். மீனை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் மஞ்சள் கலரில் கண்ணெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா சூறை, கருப்பு சூறை வந்திருக்கு. இந்த கருப்பு சூறையுமே 3/4 கிலோ 1 கிலோ சைஸில் இருக்குது. அப்புறமா பாறை முழு மீனுங்க. அந்த பாறை ஃபுல்லு வந்து 3/4 கிலோ 900 கிராம் 1 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடியது. அப்புறமா திருக்கு எடுத்துருக்குறோம். 1 கிலோ 900 கிராம் 750 கிராம் சைஸில் திருக்கு எடுத்துருக்கோம். தூண்டில் திருக்கு தான். அப்புறமா கிலோவுக்கு 4 to 6 நிற்கக்கூடிய விளமீன். இதுவும் நம்ம தூண்டில் விளமீன் தான். இதை மட்டு மீன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா அயலை, வள்ளத்தில் உள்ள அயலை எடுத்துருக்கோம். அப்புறம் நல்லா பச்சை அயலை, அயலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அதாவது நம்ம போட்டு அயலை எடுக்கிறது கிடையாது, போட்டு மீன் ஃபிஷ்ஷஸ் எடுக்கிறது கிடையாது, எல்லாமே வள்ளத்து மீன்கள். அதனால தான் அவ்வளோ குவாலிட்டியாக நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர்ஸும் விரும்புகிறாங்க. அப்புறம் வாழாமுரல் வந்திருக்கு. நல்லா பெரிய சைஸு வாழாமுரல் பார்த்தீங்களா. கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த வாழா முரல் வந்து குழம்புக்கும் ஃப்ரைக்கும் அவ்வளோ ருசியான மீன். அப்புறமா நவரை, இதை ஒரிஜினல் சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஃபிஷ்ஷஸுங்க, நல்ல சைஸில் இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க வாங்கிக்கிடுங்க. அப்புறமா கடல் இறால், நம்ம பீரிஸில் எப்போவுமே நம்ம வளர்ப்பு இறால் எடுக்க மாட்டோம், கடல் இறால் மட்டும் தான் எடுப்போம். கனவா கிலோவுக்கு 12 15 நிற்கக்கூடிய கனவா. இந்த கனவா முடிஞ்சிருச்சு. இன்னும் கடற்கரைகளை பர்ச்சேஸ் பண்ண லிஸ்ட் வந்து அடுத்தல ஷேர் பண்ணுறோம். அப்புறமா சென்னை வர, நல்லா பெரிய சைஸு சென்னை வர மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். அப்புறமா கண்ணங்குளிச்சாலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கண்ணங்குளிச்சாலை, நல்லா பெரிய சைஸும் கூட வள்ளத்தில் உள்ள கண்ணங்குளிச்சாலைங்க. அப்புறமா சாலை, நல்லா கரமடி சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை. கர்ணத்தளி, நல்லா பயிறு மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத கர்ணத்தளி. இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஸ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.